ஹலோ வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கி. வா. ஜகந்நாதனை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டே வேலை பார்ப்போம், பாட்டு கேட்டுகிட்டே வேலை பார்ப்போம். அந்த மாதிரி பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வேலை பார்க்குற மக்கள் அவங்களுக்கு களைப்பு தெரியாமல் இருக்க பாட்டு பாடிக்கிட்டே வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த பாடல்களை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் நாட்டுப்புற பாடல்கள்னு சொல்லுவோம். இதை தான் வாய்மொழி இலக்கியம்னு சொல்கிறாங்க. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து மலையருவிங்கிற நூலில் வழங்கினவங்க தான் யார் அப்படின்னு சொன்னால் கி. வா. ஜகந்நாதன். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி அப்படிங்கிற நூலில் தொகுத்து வழங்கினவங்க தான் கி. வா. ஜகந்நாதன். அதில் நம்ம ஸ்கூல் புக்கில் உழவு தொழில் பற்றிய ஒரு பாடல் ஒன்று இருக்குது. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி லேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து லேலேலங்கடி லேலோ, சீலையெல்லாம் வரைஞ்சி கட்டி லேலேலங்கடி லேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க லேலே.